பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாவின் நல்லடியார்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, தற்சமயம் குரானை உள்ளத்தில் ஏற்றும் குடியேற்றும் நிகழ்ச்சியாக இந்த Quran வசனங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இது இந்த காலகட்டத்திலே இந்த Quran வசனங்களை நாம் மனதில் பதிய வைப்பதும் அதன் அதன்படி நம் வாழ்க்கையிலே வாழ்வதும் அதை கடைபிடித்து வாழ்வதும் மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். ஏனென்றால் நாம் அழிவை நோக்கி, இறுதி காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எனவே நாம் இனியும் தாமதிக்கக்கூடாது. நமக்கு சிபாரிசு செய்யும் இந்த குரானை மனதில் பதிய வைப்பதோடு அதை நடைமுறைப்படுத்தி பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளையும் நாம் நல்ல முறையில் பேணி அதன் அதன் முறையில் அதன் நாம் நடைமுறைப்படுத்தி வரும்பொழுது இன்ஷா அல்லாஹ் நாம் வெற்றியை பெறுவோம். நாம் கபருக்கு சென்றாலும் நமது வெற்றி ஆரம்பித்துவிடும். அங்கிருந்தே நாம் மறுமை வரை வெற்றி ஆரம்பித்துவிடும். எனவே இந்த இரண்டு விஷயங்களும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குரானும் ஹதீஸும் நமக்கு இன்றியமையாதவை. அதில் கூறப்பட்ட வ- வசனங்களை, அதில் கூறப்பட்ட கட்டளைகளை நாம் நடைமுறைப்படுத்தி நிச்சயமாக வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இன்று எட்டாவது அத்தியாயத்திலே ஒரு சிறிய விஷயம், இதை நிராகரிப்போருக்காக கூறப்படும் வசனம். நிராகரிப்போர் என்பது யார் என்றால் முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் மக்களிலே கூட சிலது இறை நம்பிக்கை இல்லாமல் இறை மறுப்பாளராக, இறை நிராகரிப்பாளராக வாழ்பவர் நிறைய பேர் உண்டு. எல்லாம் அவர் முஸ்லீம் மதத்தில் பிறந்திருந்தும் எல்லா எல்லா மார்க்க வழிபாடுகளை நம் கையில் வைத்திருந்தும் அவைகளை என்ன செய்ய மாட்டார்கள், அவர் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். அவர்களுக்காக வேண்டி இந்த சிறு வசனத்தை நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக, அல்லாஹ் கூறும் எச்சரிக்கையாக உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், பதிவிடுகிறேன். இதை நீங்களும் உங்கள் ம மனம் என்ன, உங்கள் மனம் உங்கள் அறிவு என்ன கூறுகிறது என்று ஆலோசித்து பார்த்து அதன்படி நீங்கள் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள். எட்டாவது அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஒன்பதாவது வசனமாக வலா யஹ்சபன்னல்லதீன கஃபரு சபக்கு இன்னஹும் லா யுஅஸிசூன் என்று அல்லாஹ் கூறுகிறார். அதாவது நிராகரிப்போர் தாங்கள் தப்பித்து கொண்டதாக அவர்கள் எண்ண வேண்டாம். நிச்சயமாக அவர்கள் நம்மை இயலாமல் ஆக்க முடியாது என்று இறைவன் கூறுகிறான். அல்லாவை நாம் இயலாமல் ஆக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ் அல்லாவுக்கு அஞ்சி நாம் வாழ்க்கை நடை நடைமுறைப்படுத்துவதே நல்ல பலனை தரும். அவனை இயலாமல் ஆக்கவே முடியாது. எனவே அப்படிப்பட்ட மா மகா அரசன் அவன். அவனுடைய அவன் அவனுடைய கட்டளை நாம் கண்டிப்பாக ஏற்று நடக்க வேண்டும். ஏனென்றால் அவன் இம்மைக்கும் மறுமைக்கும் பேரரசன். எனவே இதில் சிறிதும் நீங்கள் என்ன சந்தேகம் கொள்ளாமல் அல்லாஹ்வை வழிபடுங்கள், அல்லாஹ்வின் தூதருக்கும் வழிபடுங்கள். அவ அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இட்ட கட்டளைகள் எத்தனையோ நான் பதிவு பதிவிறக்கம் செய்திருக்கிறேன். அதுபோல் அல்லாஹ்வின் கட்டளைகளை அளவுக்கு அதிகமாக உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். எனவே இரண்டையும் நீங்கள் நன்றாக மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் நிராகரிப்போர் ஆகிவிடாதீர்கள். எனவே ஐங்கால தொழில் அழகான முறையில் தொழுங்கள். அல்லாஹ் கூறிய கட்டளை ஐந்து விஷயங்களையும் அழகான முறையில் நீங்கள் என்ன செய்யுங்கள், பேணி பாதுகாத்து வாழுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு உண்மையான வெற்றி கிடைக்கும். நாம் இங்கே வெற்றியை பெற்றுவிட்டு கபருக்கு சென்று விட்டோமேனால் கபரிலிருந்தே நமது வெற்றி தொடக்கம் ஆரம்பமாகிவிடும். பிறகு மறுமையிலும் நாம் இலகுவாக நாம் சொர்க்கத்தை எட்ட முடியும். எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினர் அனைவரோடும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.